இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இறைவனே உங்களை கையெடுத்து வணக்கும் சித்த ரகசியம். இறைவனே உங்களை பன்மடங்கு உயர்த்திவிடும் சித்த ரகசியம். சித்தன் அருள் 1146. மே 26, 2022 அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் பாலராமபுரம் சுஸ்ரீ லோபமுத்ரா தாயார் சமேத அகத்தியர் திருக்கோயில். ஆதி சிவசங்கரியின் பொற்பாதத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே, அனைவரும் பக்தியை நாடிச் சென்றாலே நினைத்த காரியங்கள் நன்றாகவே நடந்துவிடும். அப்பனே, சனியவன் அவந்தனை மகிழ்விக்க பின் மனித உடம்பில் குறை இருப்பவர்களுக்கு நிச்சயம் உதவிட வேண்டும். அதை நீங்கள் செய்தால் நிச்சயம் நலன்களே உண்டாகும். அவை மட்டுமில்லாமல் முன்னோர்களை நிச்சயமாய் இல்லத்திலே அழைத்து நல்விதமாக பின் அமாவாசை திதிகளிலும் நிச்சயமாய் அவர்களுக்கு எதை எதை என்று பிடித்துள்ளதோ அவையெல்லாம் செய்ய வேண்டும். அது மட்டுமில்லாமல் அனுதினமும் நல் முறையாகவே வணங்கி வணங்கி ஏதாவது ஒரு உயிரினத்திற்கு உணவு கொடுத்தே வந்தால் நிச்சயம் இன்னும் பல பல வழிகளிலும் நிச்சயமாய் சனியவன் மனம் இறங்குவான். இதனையும் யான் செப்பிவிட்டேன். இதனால் நிச்சயம் தன்னை பற்றி நினைக்காமல் பிறரைப் பற்றி எண்ண நினைத்தால் சனியவன் ஏதும் செய்ய மாட்டான். தன்னைப் பற்றியே நினைத்திருந்தாலே அனைத்தும் கெடுதல் ஆகிவிடும். இதுதான் சனியவனுக்கு உறுதியாகச் சொல்கின்றேன். அப்பனே, நல்முறையாக ஈசனை பிடித்துக் கொள்ளுங்கள். நல்விதமாக நமச்சிவாயா நமச்சிவாயா என்று அழைத்துக் கொண்டிருந்தாலே சனியவனுக்கும் இவந்தன் பின் ஈசனுடைய அடிமையா என்று நினைத்துவிட்டு பின் எதை என்று எதற்காக வந்து விட்டானோ அதற்கு தலை இறங்கி பின் எப்படி பிடிப்பது? பின் நம் குருநாதரிடம் சென்று முறையிடுவோம் என்று கூட முறையிட்டு விடுவான். அதனால் சொல்கின்றேன், சனியவன் வந்துவிட்டால் அப்பொழுதும் கூட நமச்சிவாயா நமச்சிவாயா என்று உரைத்துக் கொண்டே இருங்கள் சொல்லிவிட்டேன். அப்பனே, நலன்கள் நலன்கள் அனைவருக்குமே சொல்கின்றேன். அடிக்கடி நல்முறையாகவே சூரியனிடத்தில் அதிகாலை சூரிய ஒளியில் நின்று தியானங்கள் செய்து அரை மணி நேரமாவது நல்விதமாக அவந்தனை போற்ற வேண்டும். போற்றிட்டு நல் துதிகளை அவந்தனுக்கு பாட வேண்டும். எடுத்துக்காட்டாக ஆதித்ய ஹிருதயம் பாட வேண்டும். பாடிட்டும் பலபல ஜீவராசிகளுக்கும் உணவு அளித்தே வந்தால் நிச்சயம் எதையென்று கூற பகலவன் அனைத்தையும் கொடுப்பான் என்பேன். சில சில சூட்சுமங்கள் அதிவிரைவில் கூட தெரிய வரும் என்பேன் சொல்லிவிட்டேன். நன்மைகள் செய்யுங்கள் அப்பனே.
பிறருக்கு நன்மையைச் செய்யுங்கள். தான் பற்றி நினைக்காத அளவிற்கு ஒன்றும் இல்லை. ஆனாலும் தன்னை பற்றி நினைத்துவிட்டால் நிச்சயம் சனியவனே இவன் தன்னைப் பற்றியே நினைத்துக் கொண்டே இருக்கின்றானே என்று எண்ணி சில கஷ்டங்களை கொடுப்பான். அவை போன்று நினைக்காமல் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினையுங்கள். நீங்களும் நன்றாகவே இருப்பீர்கள் என்பேன். இதுதான் அப்பனே வாழ்க்கையின் சூட்சுமம். ஆனாலும் இதைதன் யாரும் உணர்வதில்லை அப்பனே. தன் சுயத்திற்காகவே சுயநலம் இறைவனை வணங்குபவர்கள் நிச்சயம் இறைவன் வழிவிடவும் மாட்டான், நன்மைகளும் செய்ய மாட்டான். செப்பிவிட்டேன். அனைவருக்காகவும் அனைத்து ஜீவராசிகளுக்காகவும் நல்முறையாக பிரார்த்தனை செய்யுங்கள். இறைவன் உங்கள் மீது அன்பு கொண்டு அனைத்தும் செய்வான். இதுதான் சூட்சுமம் என்பேன். யாரும் ஏமாறத் தேவையில்லை. இறைவனை நம்புங்கள், நிச்சயம் வழிவிடுவான். பக்திக்கும் வந்துவிட்டால் மனிதனையும் ஏமாற்றலாம், தன்னையும் ஏமாற்றிக் கொள்ளலாம் என்று கூட வரும் காலங்களில் வருவார்களப்பா திருடர்கள் கோடி கோடி. அப்பனே, நம்பி விடாதீர்கள். சுஜான்தான் அகத்தியனே. அகத்தியன் எந்தனுக்கு எதையென்று கூற பல உத்தரவுகளையும் பொய் சொல்லி பொய் சொல்லி பிழைப்புத்தான் நடத்துவார்கள். ஆனாலும் அவர்கள் அழிவார்கள் என்பதைக் கூட அவர்களுக்கு தெரியாமல் போயிற்று. பின் நல்முறையாக சந்தோஷமாக அப்பனே வாழ்க்கையை கடக்க பிறர் நலனை விரும்புங்கள் அப்பனே. சில சில தொண்டுகளை செய்யுங்கள் அப்பனே. நல்முறையாக இயலாதவர்களுக்கு ஏதாவது முடிந்த அளவிற்கு தானத்தை, உணவு தானத்தையும் நல்முறையாக கொடுங்கள் அப்பனே. இறைவன் நிச்சயம் காப்பாற்றுவான் என்பேன் அப்பனே. இன்னும் பல சூட்சும ரகசியங்கள் அப்பனே வரும் காலங்களில் சித்தர்கள் செப்பிக் கொண்டே வருவார்கள். மனிதனைப் பற்றி அப்பனே. இறைவனை பக்தியோடு வணங்குங்கள், அன்பை செலுத்துங்கள், போதுமானது. மற்றவையெல்லாம் அனைத்தும் உந்தனுக்கு நிச்சயம் உந்தன் இல்லத்தை தேடி வருவான் இறைவனே அப்பனே. இக்கலியுகத்தில் இதைத்தான் யான் சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன் பல பல மனிதர்களுக்கும். நன்மைகள் செய்தால் இறைவன் வந்து உன்னை வணங்குவான். அவை போல் நீ நடக்க வேண்டும் என்பேன் அப்பனே. அனைத்தும் செய்துவிட்டு இறைவனை கைகூப்பி வணங்கினால் இறைவன் செய்து விடுவானா என்ன? அப்பனே இல்லை, நிச்சயம் செய்ய மாட்டான். அதனால்தான் செப்பினேன் அப்பனே. இறைவனே, இக்கலியுகத்தில் இப்படி ஒரு மனிதனா என்று கூட யோசிக்க வைக்க வேண்டும். இறைவனே தன் வீட்டுக்கு நாட வேண்டுமென்றால் நல்லெண்ணங்கள் நல்லெண்ணங்கள் ஒழுக்கத்துடன் வாழ கற்றுக்கொண்டாலே போதுமானது.
இறைவன் கையெடுத்து வணங்கிடுவான் உந்தனை. பன்மடங்கு உயர்த்தி விடுவான். அனைத்தும் செய்வான் அப்பனே. ஆனாலும் தான் தான் என்ற அகங்காரம் மனிதர்களுக்கு வரும் காலங்களில் வந்து கொண்டே இருக்கின்றது. அப்படிப்பட்டவர்களை இறைவன் எப்படி காப்பாற்றுவான் அப்பனே? அனைவருக்கும் எம்முடைய ஆசிகள். ஆசிகள் பலமாக இருப்பதாலும் அப்பனே, யான் சொல்லியவற்றை மனதில் நிறுத்துக நிறுத்துக என்பேன். அனைவருக்கும் நல்விதமாகவே ஆசிகள். இன்னும் அப்பனே எங்கெங்கு எதனை எதனை என்று கொண்டு செல்ல அப்பனே, இயற்கைச் சீற்றங்களால் அப்பனே உலகத்தில் எதுவெதுவோ நடந்து கொண்டுதான் வரும் கலியுகத்தில் அப்பனே, நிச்சயம் யான் காப்பாற்றியே வருவேன் என் மக்களை அப்பனே. கவலை கொள்ளாதிருங்கள், நன்மையே ஏற்படும் அப்பனே. ஆசிகள் ஆசிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.